திமுக நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதை தொடர்ந்து சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி திமுக மருத்துவ அணி சார்பில் கேக்கு வெட்டி கொண்டாடப்பட்டது. தற்போது நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கட்சியின் சார்பில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் மாபெரும் வெற்றி பெற்றனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியது போல் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வேண்டும் என தேர்தல் சமயத்தில் கூறினார். அதுபோல் புதுச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் திமுக வேட்பாளர்கள் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். இதை கொண்டாடும் விதமாக சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி திமுக மருத்துவ அணி சார்பில் நூத்தி பதினஞ்சாவது வார்டு செயலாளர் ஜி வெங்கடேசன் தலைமையில் மருத்துவ அணியின் மேற்கு மாவட்ட தலைவர் ரியாஸ் முகமது முன்னிலையில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் மருத்துவ அணியின் துணை அமைப்பாளர்கள் மெடிக்கல் காசிம், லேப் பாஷா ஆகியோர் சிறப்பான ஏற்பாட்டில் இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை கொண்டாடும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நியூஸ் வணக்கம் தலைமுறைக்கு சென்னையிலிருந்து செய்தியாளர் முகமது சுலைமான்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.